நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ களத்துல நான்கு முனை போட்டின்னு சொல்றாங்க. இப்ப N D A கூட்டணிக்குள்ள இவங்க ரெண்டு பேர் கட்சியும் வர்றதுக்கு முழுக்க முழுக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல இல்ல அது வந்து பெரிய தலைவர்களாக தான் சொல்ல முடியும், எனக்கே எல்லாம் தெரியும் என்னால சொல்ல முடியாது. இப்ப ரெண்டு ரெண்டு பாதைகள் இருக்கு. ஒரு பாதையில வந்து திமுக, விசிகே, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் அங்க இருக்காங்க. இந்த பக்கம் இந்த அணியில பாஜக, அதிமுக, பாமக ஓரளவுக்கு இந்த மூன்று பெரிய பிரிவுகளும் ஒன்னா வர போறாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ சிறுபான்மையர் இது வரைக்கும் யாருக்கு ஓட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுடைய தரவுகள் டேட்டா எடுத்து பார்த்தோம்னா பெரும்பாலும் திமுக இருக்கிற அந்த பக்கம் தான் அவங்க போடுவாங்க. அதாவது பாஜகவுக்கு எதிர்த்து தான் அவங்க போடுவாங்க. ஓரளவுக்கு திமுக அதிமுகவுக்கு ரெண்டு பேருக்கு போட்டால் கூட திமுகவுக்கு எப்பவுமே சிறுபான்மையருடைய ஓட்டு ஜாஸ்தி. கிறிஸ்டின் முஸ்லிம் ஓட்ஸ், ஷெட்யூல் காஸ்டோட ஓட்ஸ் கூட திமுகவுக்கு தான். அதுல என்னங்க மதவாதம்? நம்ம வந்து பாஜகவோட கவர்னன்ஸ்க்கு பார்த்து கொடுங்க. நாங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான விஷயம் சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு டாக்டருங்கிற முறை நான் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்ல போறேன் செம்பரம்பாக்கத்துல, அங்க எல்லாம் ஒரு வயிற்று போக்கு இருக்கிற பொண்ணு கூட எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா மாத்திரை கொடுங்க. ஏங்க எக்ஸ்ட்ரா மாத்திரை கொடுக்கணும்? இல்ல எல்லாம் கம்ப்ளீட்டா அடைச்சிக்கணும். ஏன் என் வயிற்று போக்கு உங்க வயிற்று போக்கு அடைச்சிக்கணும்னா நான் வயலுக்கு போகணுங்க மோஷன் போறதுக்கு, அங்க ஆளுங்களை நின்று இருப்பாங்க, பசங்க கலாட்டா பண்ணுவாங்க, எங்க மேல கையை போடுவாங்கன்னு சொன்ன ஞாபகம் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுல. அதோடைய தாக்கம் வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
தாக்கம்.
ஸோ I think இதை தவிர அஃப்கோர்ஸ் பாஜகவோட சேர்ந்து இணைந்த பாமக ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தான் பெரிய ஒரு மாநாடு நடந்துச்சு.
எஸ்.
சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் நடந்துச்சு.
ம். ஞாயிற்றுக்கிழமை.
முந்தா நேற்று நேத்தா நேத்தா நடந்துச்சு. ரொம்ப தெளிவா அதுல வந்து ஒரு மத்திய சர்க்காருக்கு அவங்களுடைய ஒரு ஆதரவும் ஆமோதிப்பும் ஒரு சந்தேகம் இல்லாம ஒரு ஊர்ஜிதப்படுத்துகிற ஒரு மாநாடுன்னு தெரியுது. அது மட்டும் இல்ல, தந்தைக்கும் பிள்ளைக்கும் இந்த ஒரு சில சர்ச்சைகள் இருந்துச்சு, அவங்க நிச்சயமா சேர்ந்து போவாங்களா, அந்த சர்ச்சைகள் எல்லாம் மேஜையில இருந்து ஒரு தகர்ப்பா தகர்க்கிற அளவுக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மருத்துவர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் ஒரு பத்து மாதங்கள் தான் இருக்குது. ரொம்பவே பரபரப்பா இருக்கு இந்த சூழல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரு யாரோட கூட்டணி அமைப்பா, யாரு வெற்றி பெறுவா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உங்களுடைய கருத்து கணிப்பு எப்படி சார்?
முதல் ஒரு சுத்துல திமுக இதுக்கு முன்னால இருந்த மற்ற தேர்தலோட பார்த்தா ஒப்பிட்டு பார்த்தா இந்த முறை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பொசிஷன்லவே இருக்கு. ஆக்சுவலா பொதுவாக திமுகவுடைய செகண்ட் விக்டரிங்கிறது கொஞ்சம், ரெண்டாவது விக்டரிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். நீங்க பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபோர்லேருந்து இப்போ ஐம்பது ஐம்பது வருஷம் பாருங்களேன், ஒரு முறை திமுக ஒரு முறை அதிமுக இருக்கும். ஆனால் இந்த சுழல் வந்து
அதிமுக கூட ரெண்டு தடவை இருந்திருக்கு.
அதிமுக எம்ஜிஆர் இருக்கும்போது அவர் இருமுறை ஜெயிச்சார். அதே போல ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு, பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று, ரெண்டு முறை கண்டினியூஸாக தொடர்ந்து. இது வந்து இருமுறை ஏது அதிமுக பண்ணிருக்கு, ஆனால் திமுக பண்ணதில்லை. ஒரு கடைசி கட்டத்துக்குள்ள யூஸ்வலாக அந்த அஞ்சாவது வருஷத்துக்குள்ள ஒரு ஸ்தாபன எதிர்ப்பு, ஆன்டி டிஎம்கே, ஆன்டி எஸ்டாப்ளிஷன் நிறைய வளர்ந்துரும். ஆனால் இந்த முறை இந்த முறை அது கொஞ்சம் வளர்ந்தும் D M K is actually in a good position compared to அவங்க இதுக்கு முன்னால் இருந்ததோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்படியே ஜெயலலிதா ஸ்வீப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பதினாறில் வந்து நாங்கள் நினச்சோம் அப்படி போகும்னு, ஆனால் திருப்பியும் பதினாறில் அவங்க ஸ்வீப் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் பெட்டராக இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து ஒரு காரணம் வந்து இந்த வாட்டி நல்லா அவங்க அந்த பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்கள் கிட்ட இருந்து எப்படி மக்கள் மனசு பிடிக்கணும், எப்படி திட்டங்களுக்கு இது பண்ணணும், எப்படி கான்ஸ்டன்ட்லி நியூஸில் இருக்கணும், அது மாதிரிலாம் ஓரளவுக்கு அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாற்றுதல் வந்து ரொம்ப திறமையோடு இருக்குன்னு அவங்களுக்கு வந்து அதை பாராட்டணும். அது ஒன்று. ஆனால் இந்த வாட்டி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஃபேக்டர், வெறும் திமுக அதிமுக இருந்த ஒரு போர்க்களத்தில் ரெண்டு மூணு புது நபர்கள் பெருசாக வந்திருக்காங்க. ஒரு நபர் பாஜக, இது வரைக்கும் பாஜகனா டே அது நோட்டா கீழே தாண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பத்தே முக்கால் பதினோரு பர்சன்ட் வரைக்கும் பாஜக வந்திருக்காங்க. கொஞ்சம் புஷ் எடுத்து ஒரு பதினாலு பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே பாஜக எடுத்துச்சுன்னா ஒரு மேஜர் ஃபோர்ஸ் ஆயிடுவாங்க. ரெண்டாவது மேஜர் ஃபோர்ஸ் அஃப்கோர்ஸ் சினிமாவை வந்து ஒரு அடிப்படையாக கொண்டு வந்து தான் ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாம் வந்தாங்க. சீமானு எல்லாரும் அப்படி தான் வந்தாங்க. விஜய் ஒரு நம்பர் ஒன் ஸ்டார், எல்லாத்தையும் ஒரு பீக்கில் விட்டுட்டு வந்தால் அந்த ஒரு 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 சிம்பத்தி உடனே வரும், ஒரு நல்ல அபிப்பிராயம். இவர் வந்து நூறு இரநூறு கோடி பண்ணிட்டு போகலாம் ஒரு சினிமாவில், பேரை புகழ எடுத்துட்டு இருக்கலாம். அது முதல்ல அது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் இங்கே வந்திருக்காங்கங்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம். அந்த அதே மாதிரி அந்த டிவிகே வந்து தவெக ஒரு பிளான்ட் அப்ரோச்சாக படிப்படியாக தளம் தளமாக உயர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு அடியும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுற அடி போல நமக்கு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தோணுது. பட் இந்த தாக்கம் யார் மேலே வரும் இப்போ பார்ப்போம். மூணாவது பிளேயர், இது வரைக்கும் ஒரு தனி மனிதனாக இருந்து போரிட்ட நாம் தமிழன் சீமான் அண்ணன், அவருடைய அவர் தனி மனிதனாக இருக்கும்போது எந்த பவர் இருக்குதோ அது வந்து அந்த கட்சி வந்து ஒரு இன்னொரு ஒரு பெரிய கட்சியோட சேர்ந்தாங்கன்னா அதோடைய தாக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
தாக்கம்.
ஸோ I think இதை தவிர அஃப்கோர்ஸ் பாஜகவோட சேர்ந்து இணைந்த பாமக ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தான் பெரிய ஒரு மாநாடு நடந்துச்சு.
எஸ்.
சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் நடந்துச்சு.
ம். ஞாயிற்றுக்கிழமை.
முந்தா நேற்று நேத்தா நேத்தா நடந்துச்சு. ரொம்ப தெளிவாக அதில் வந்து ஒரு மத்திய சர்க்காருக்கு அவங்களுடைய ஒரு ஆதரவும் ஆமோதிப்பும் ஒரு சந்தேகம் இல்லாமல் ஒரு ஊர்ஜிதப்படுத்துகிற ஒரு மாநாடு.
தெரியுது. அது மட்டும் இல்லை, தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்த ஒரு சில சர்ச்சைகள் இருந்துச்சு, அவங்க நிச்சயமா சேர்ந்து போவாங்களாம். அந்த சர்ச்சைகள் எல்லாம் மேஜையிலேருந்து ஒரு தகர்ப்பா தகர்க்கிற அளவுக்கு பப்ளிக்கு பொது வெளியில தெரிகிற போல தந்தையும் மகனும் வந்து சேர்ந்து இருந்து இது மாதிரி நம்ம பாஜகவை ஆமோதிப்போங்கிறது பாஜக அதிமுகவுக்கு ஒரு பெரிய, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அதிமுக தலைவருடைய பிறந்தநாள், அவருக்கு வந்து ஒரு பிறந்தநாள் பரிசு போல இப்போ பாமகவும் இந்த பாமா பாஜக அதிமுகவுடைய என்டிஏ அலையன்ஸ் கூட்டணிக்கு அவங்க ஆமோதிக்கிறது. இப்போ பாக்கி இருக்கிறது ரெண்டு பிளேயர்ஸ் தான், விஜய்.
நாம் தமிழர், விஜய்.
கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் எங்க போறாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னால பிசிகே அங்க இருக்குமா இங்க வருவாங்களா, கா காங்கிரஸ் அங்க இருக்குமா இங்க வருவாங்களா, கம்யூனிஸ்ட் அங்க இருப்பாங்களா இங்க வருவாங்களான்னு பேசியிருந்தாங்க. இப்போ நமக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு, அவங்க காங்கிரஸ் எங்க வந்தாலும் சரி, பிசிகே எங்க வந்தாலும் சரி, இதுதான் கூட்டணி. பாஜக, பாமக, அதிமுக வரைக்கும் clear, plus minus தவெக, plus minus நான் தமிழன், இந்த இந்த அஞ்சு சேர்ந்தா என்னதான் ரொம்ப நல்லா திமுக ஆல்சோ அந்த கொள்கை பரப்பில் நல்லா மேனேஜ் பண்ணுறதாக இருந்தாலும் it's a formidable alliance, it's a formidable alliance. அந்த சினிமாலாம் வர போல சவாஷ் சரியான போட்டி போல தான் இருக்க போகுது தவிர எந்த சைடும் will not walk அவேங்கிறது என்னுடைய பர்சனல் கணிப்பு.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ களத்துல நான்கு முனை போட்டின்னு சொல்றாங்க. இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள இவங்க ரெண்டு பேர் கட்சியும் வர்றதுக்கு முழுக்க முழுக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அது வந்து பெரிய தலைவர்களாக தான் சொல்ல முடியும், எனக்கே எல்லாம் தெரியும் என்னால் சொல்ல முடியாது. பட் இப்போ ரெண்டு ரெண்டு பாதைகள் இருக்கு. ஒரு பாதையில வந்து திமுக, விசிகே, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் அங்க இருக்காங்க. இந்த பக்கம் இந்த அணியில பாஜக, அதிமுக, பாமக ஓரளவுக்கு இந்த மூன்று பெரிய பிரிவுகளும் ஒன்னா வர போறாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ இந்த என்டிகே அண்ட் விஜய் எடுத்துங்க. அப்போ ரெண்டு பாசிபிலிட்டிஸ். ஒரு பாசிபிலிட்டி விஜய் உள்ள இருக்காரு, என்டிகே வெளியில இருப்பாரு, அல்லது ரெண்டு பேரும் வெளியில இருக்காங்க. இப்ப சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாஜக பாமகவோட வந்தா ஓரளவுக்கு ஒரு நல்ல பெரிய ஒரு புல் இந்த பக்கம் இருக்கும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் தனியா நின்னாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, விஜயோட யாரும் ஒரு கணிப்பு நான் படிச்சேன், விஜயோடைய ஓட் பேங்க் யாரு, விஜயோட வெறும் ரசிகர்களா, சின்ன சின்ன பசங்க இந்த மஷ்ரூம் கட்டு வச்சுட்டு போற அந்த பசங்க மட்டுமா, அல்லது பொதுமக்களான ஒரு கணிப்பு பார்க்கும்போது பெண்கள், நமது ஷெட்யூல் காஸ்ட் சகோதர சகோதரிகள், minorities, Christians and Muslims, okay, இந்த ரொம்ப பின்தங்கியவங்களோட தாழ்ந்த குரூப்பும் மைனாரிட்டிஸும் இருந்தால் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு I think Loyola one of the காலேஜஸோட கணிப்பில் வந்துச்சு. இப்போ இப்போ இன்னொரு கொஸ்டின் நான் உங்களை கேட்குறேன் வச்சுக்கோங்க, யார் வந்து ரொம்ப யாருக்கு ரொம்ப ஓட்டு கிடைக்கும்? கிறிஸ்டின் முஸ்லீமோட ஓட்டு பாஜகவுக்கு வருமா? நிச்சயமா வராது. அவங்க என்ன வேணா சொல்லலாம், நாங்க இவ்வளவு கொடுத்தோம் அவ்வளோ பண்ணோம்னு சொல்லலாம். ஆனா votes from the minority so far are always going away from பாஜக. நானே பல good Muslim and Christian friends கிட்ட I may stand with B J P சொன்னா, why B J P doctor, then we won't vote for யூன்னு சொல்லுவாங்க. ஸோ சிறுபான்மையர் இது வரைக்கும் யாருக்கு ஓட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுடைய தரவுகள் டேட்டா எடுத்து பார்த்தோம்னா பெரும்பாலும் திமுக இருக்கிற அந்த பக்கம் தான் அவங்க போடுவாங்க. அதாவது பாஜகவுக்கு எதிர்த்து தான் அவங்க போடுவாங்க. ஓரளவுக்கு திமுக அதிமுகவுக்கு ரெண்டு பேருக்கு போட்டால் கூட திமுகவுக்கு எப்பவுமே சிறுபான்மையருடைய ஓட்டு ஜாஸ்தி. So Christian Muslim votes, schedule காஸ்டோட votes கூட திமுகவுக்கு தான். இப்போ விஜயோடைய ஃபேக்டரை கொண்டு வந்து பார்ப்போம். விஜயோடைய மெயின் சப்போர்ட் யாரு? சிறுபான்மையரும் ஷெட்யூல் காஸ்ட்டும். ஸோ அப்போ என்ன ஆகுது, இந்த ரெண்டு குரூப்ஸும் யார் திமுகவுக்கு நிறைய போட்டாங்களோ கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து இந்த ஒரு கூட்டணிக்கு வந்தாலும் சரி அல்லது அவர் தனியாக நின்னாலும் சரி, அந்த தாக்கம் அந்த பாதிப்பு பெரும்பாலும் திமுகவுடைய கூட்டணிக்கு தான் அது இருக்குங்கிறது ஒரு மற மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க. அண்ட் இந்த வாட்டி நான் பார்க்குறேன் ரெண்டு மூணு ரெண்டு ஸ்பீச்சஸ் நான் கேட்டேன், வருது பயங்கரமாக போட்டு திமுகவை தாக்குறாரு. அதாவது அண்ணாமலையை வந்து ஒண்ணுமே இல்லை அந்த அளவுக்கு இவர் தாக்குறாரு. ரொம்ப direct attack on D M K. So அப்போ அவருடைய புல் வந்து ரொம்ப கிளியர் சிக்னல், அவங்களுக்கு கொடுக்காதீங்க, ஒரு குடும்பம் ஏன் நம்ம நாட்டை ஆடணும், எங்களுக்கு கொடுங்க ஓட்டுன்னு சொல்லி அந்த பக்கம் இழுக்கிறாரு. இழுக்கவும் செய்வார். ரெண்டு மூணு கணிப்பு நான் பார்த்தேன், இந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்கள் மேல விஜயோட ஆதிக்கம் ஏழுல இருந்து பதினோரு சதவீதம் வரைக்கும் அவருக்கு ஓட் பேங்க் வரும். அதாவது ஜெயிச்சு உடனே அவர் சிஎம் சினிமாவில் காட்டுற மாதிரி உடனே சிஎம் ஆடுற மாதிரி இல்லைனால் கூட ஏழுல இருந்து பதினோரு சதவீதங்கிறது ஒரு பெரிய பர்சன்டேஜ், ஒரு பெரிய விழுக்காடு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா அந்த செவன் டு லெவன் பர்சன்ட் நாம வந்து நம்ம திமுக, Congress, V C K and V C K, DMK, communist, DMK, Congress, V C K, கம்யூனிஸ்ட்ங்கிற ஒரு கூட்டணியில வந்து ஏழுல இருந்து பதினோரு பர்சன்ட் விஜயால எடுக்க முடியும் என்றால் தனி ஒரு தனி மனிதனால அவ்வளவு பெரிய ஒரு தாக்கம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செய்ய முடியும் என்றால் ஒரு சீமானால செய்ய முடியாது, கட்டாயமா ஒரு விஜயால செய்ய முடியும். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பாஜகவின் புதிய தலைவர், அப்புறம் காங்கிரஸோட தலைவர், ரெண்டு பார்ப்போம். பாஜகவோட புதிய புதிய தலைவர் வந்து அவரே சொன்னார், எங்களுக்கு எனக்கு முன்னால இருந்த அண்ணாமலை வந்து புயல்னா நான் ஒரு தென்றல், யாரையும் முறைச்சிக்க மாட்டார், எல்லாரும் சுமூகமா பழ பழகுவார். இதே மாதிரிதான் ஒரு அதிமுகவில் கூட ரொம்ப நல்ல பேர் எடுத்தார். அதிமுகவும் ஜெயலலிதா அம்மாவும் பவர்ல இருக்கும்பொழுது அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து பாஜகவை சேர்ந்த ஒரே நபர் இவர் தான்.
அது மட்டும் இல்லை, இங்கே திருப்பியும் திருப்பியும் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பண்ணையாரும்பாங்க. எம்எல்ஏ பல முறை எம்எல்ஏ இருக்காரு, நேரோவா எம்பி மிஸ் பண்ணாரு, அமைச்சராக இருந்திருக்காரு. ஒன்றும் இல்லை, ரெண்டு டாப் போர்ட்ஃபோலியோஸ் பிடிச்சிருக்கிற அமைச்சராகவும் ஜெயலலிதாவுடைய அம்மாவுடைய ஒரு ரொம்ப ஒரு நம்பிக்கைக்கு உள்ளானவராக இருக்கார். அதே போல நீங்க அதிமுக தலைவர்கள் கிட்ட பேசுனீங்கன்னா, ஓ நம்ம நயினார் தான் சொல்லுவாங்க, நம்ம பண்ணையார் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல எல்லாருமே நல்ல அபிப்பிராயம், யாருமே அவரை பத்தி தப்பு பேச மாட்டாங்க.
அபிப்பிராயம் இருக்குது அவர் மேல.
அப்படி இது அந்த ட்ரூ கேரிஸ்மாங்கிறது எல்லாரையும் அரவணைச்சு வளரணும். அண்ட் அந்த அளவுக்கு நயினார் நாகேந்திரன் வந்து எல்லாரையும் இந்த புது தலைவர் பாஜக தலைவர் அரவணைச்சு வளர்றதுனால பாஜக அதிமுக கூட்டணி இந்த முறை இன்னும் கொஞ்சம் சக்தியை பெறும். அந்த பக்கம் போங்க, திமுகவுடைய மெயின் கூட்டணி யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ்ல உங்க எல்லாருக்கும் தெரியும், செல்வ பெருந்தகை என்னென்ன போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் எங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து அங்கே போய் அவரை பார்க்கல, இது பண்ணார் அது பண்ணார். ஆனால் பல சர்ச்சைகள் வருகிறது. ஏன்னா ஒரு சர்ச்சை கூட நம்ம பண்ணையார் பத்தி நயினார் நாகேந்திரன் அண்ணனை பத்தி வரலையே. ஆனால் அங்கே பல சர்ச்சைகள் காங்கிரஸுடைய தலைவரை பத்தி வருது. இந்த சர்ச்சைகள் ஒரு ஞானதேசிகன் அண்ணன் இருக்கும் பொழுதோ அல்லது ஈவி கே எஸ் இளங்கோவன் அண்ணன் இருக்கும்போதோ, ஆனால் அந்த அந்த டைம்ல திருநாவுக்கரசு அண்ணன் இருக்கும்போது, யார் இருக்கும்போதோ வராத சர்ச்சைகள், தேவையில்லாத சர்ச்சைகள், பல செய்திகள் இவரை பத்தி வருது. ஸோ ஓவரால் நீங்க ஒரு தராசுல வச்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய மாநில தலைமையும் பாஜகவோட மாநில தலைமையும் ஒரு தராசுல வச்சு நம்ம வந்து ஒரு மூன்றாவது மனிதன், சார்பியம் இல்லாத ஒரு மனிதனை கேட்டால் கூட நிச்சயமா நம்ம நயினார் நாகேந்திரன் பண்ணையார் சைடுல தான் ஒரு ஷிஃப்ட் இருக்கும் மக்கள் மத்தியில கூட. அப்ப இன்னொரு ரொம்ப கிளவர் பாயிண்ட்டுங்க, பாஜக ரொம்ப உஷாரா பண்ணியிருக்காங்க. இப்ப அண்ணாமலை அண்ணனை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு வெஸ்ட்ல இருந்து வந்திருக்காரு, கொங்கு நாடு ஆளுன்னு தான் எல்லாம் நினைப்பாங்க. அல்லது இங்க லோக்கலா தமிழிசை எடுத்தீங்கன்னா என்னதான் தூத்துக்குடின்னு சொன்னா கூட சென்னை வாழ் மக்கள், நார்தர்ன் நார்தர்ன் நார்தர்ன். ஸோ ஒரு மதுரைக்கு கீழே படிங்கன்னா மதுரை, தென்காசி, கோவில்பட்டி, திருநெல்வேலி. போன வாட்டி தேர்தல் எல்லா இடத்தையும் நான் சுத்தினேன், சிவகங்கை எல்லாம் போய் வரும்போது அது என்ன மெட்ராஸ்காரங்க அப்படி தான் பண்ணுவாங்கங்கிற ஒரு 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 வடக்கு நார்த் சவுத், நம்ம வந்து வடக்கு வடக்குன்னு சொல்றோம், அது மாதிரி அவங்களுக்கு கூட ஒரு வடக்கு தெற்கு ஒரு ஒரு வேற்று பிரிவினை இருக்கு. அந்த பிரிவினையை தாண்டி பாரு, சவுத் ஆஃப் தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டம், அங்கிருந்து தள்ளி போனால் இந்த பக்கம் போனால் ராம்நாடு, கீழே வந்தால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, உங்க ஆளு நான் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்ற அளவுக்கு தென் மாவட்டங்கள்ல ஒரு தாக்கம் எடுக்கிற மாதிரி பாஜக வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய பிளஸ்.
ஏன்னா தென் மாவட்டங்கள் அப்படின்னாலே டிஎம்கே தான், டிஎம்கேனாலே தென் மாவட்டங்கள் தான் அப்படின்னு வந்து அப்படியே எப்படி சொல்றது கட்டமைச்சிருக்காங்க. நம்மளுடைய இத்தனை ஆண்டு ஆட்சி காலத்துல தென் மாவட்டங்கள்லாம் டி மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கே அவங்க கேண்டிடேட் தான் வந்து கரெக்டா இருப்பாங்க. இப்ப தென் மாவட்டங்கள்ல இருந்து ஒரு ஆள் வந்து தலைவரா வந்திருக்கிறப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கும் BJP?
Very good point sister. அப்புறம் தான் நான் வந்து போன முறை நான் இது வந்து ஆய்வு பண்ணி பார்த்தேன். தென் மாவட்டங்களில் இரு மாவட்டங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக திமுக. ஒன்று ராமேஸ்வரம். ஆனால் ராமேஸ்வரத்தில் வந்து ரொம்ப ஹை சிறுபான்மையருடைய விழுக்காடு ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பிட்ட கம்யூனிட்டி பார்த்தா முஸ்லிம்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் எப்போவுமே அது திமுக பக்கம் தான் சாயும். தூத்துக்குடி தூத்துக்குடியில் வந்து என்ன ஆயிருக்கு, கடந்த ஒரு பத்து இருபது வருடங்களாக என்னதான் சர்ச்சை விமர்சனம் டூ ஜி இருந்தாலும் ஒரு சிங்கிள் பிக் லீடர் ஒரு எமர்ஜ் பண்ணியிருக்காங்கன்னா அது கனிமொழி. கனிமொழி வந்து விடாமுயற்சியுடன் அந்த தூ தூத்துக்குடி ஏரியில வந்து ஏரியாவில் நல்லா வளர்ந்துருக்காங்க. ஸோ இந்த தூத்துக்குடி ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் சிறுபான்மையரால, தூத்துக்குடி அவங்களுடைய ஆளுமையாலையும் மக்கள்கிட்ட அவங்க அணுகுமுறையாலையும் அவங்க ப்ளஸ் டிஆர் ராஜாவுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால அவங்க நிறைய அவங்க வளர்ந்துருக்காங்க. ப்ளஸ் அவங்களுடைய அந்த சமுதாயம் கூட நாடார் சமுதாயம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ராஜாத்தி அம்மாவோட சம சமுதாயம். What is undeniable, டெஃபினட்டாக இந்த ரெண்டு districts are very very strong pro D M K. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி, நாகர்கோயில், தென்காசி, திருநெல்வேலி இந்த பெல்ட் பார்த்தீங்கன்னா இருந்தா இன்க்ரீசிங்லி அது வந்து ஒரு தேசியவாதம் ப்ளஸ் தெய்வீகம்னு போயிட்டு இருக்கு. நான் it's not even going towards A D M K, going more towards பாஜக. பாஜகவுடைய ஒரே மினிஸ்டர் அங்கே வரும்பொழுது நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் சார் அங்கிருந்து வந்திருந்தார். அதே போல இப்போ விளவங்கோடில் இருக்கிற எம்எல்ஏ நம்ம விஜயதாரணி அக்கா வந்து இந்த பக்கம் பாஜகவுக்கு வந்துட்டாங்க. நயினார் நாகேந்திரன் அங்கே வந்து கோட்டை நல்ல கோட்டைட்டார். தென் தென்காசியில் பார்த்தீங்கன்னா ஆனந்தன் ஐயசாமி இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, கிருஷ்ணசாமி ஐயா. ஸோ அது எல்லாமே ஒரு தேசியவாதம் கலந்த பாஜக ஒரு சார்பியம் உள்ள ஏரியா இந்த ரெண்டு மாவட்டங்கள்.
இது மதவாத அரசியலை தூண்டுற மாதிரி இருக்காதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில்?
அதுல என்னங்க மதவாதம்? நம்ம வந்து பாஜகவோட கவர்னன்ஸ்க்கு பார்த்து கொடுங்க. நாங்கெல்லாம் ஒன்னே ஆயிரக்கணக்கான விஷயம் சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு டாக்டருங்கிற முறை நான் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்ல போறேன் செம்பரம்பாக்கத்துல, அங்கே எல்லாம் ஒரு வயிற்று போக்கு இருக்கிற பொண்ணு கூட எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா மாத்திரை கொடுங்க. ஏங்க எக்ஸ்ட்ரா மாத்திரை கொடுக்கணும்? இல்லை எல்லாம் கம்ப்ளீட்டாக அடைச்சிக்கணும். ஏன் என் வயிற்று போக்கு உங்க வயிற்று போக்கு அடைச்சிக்கணும்னா நான் வயலுக்கு போகணுங்க மோஷன் போகிறதுக்கு, அங்கே ஆளுங்களை நின்று இருப்பாங்க, பசங்க கலாட்டா பண்ணுவாங்க, எங்கள் மேலே கையை போடுவாங்கன்னு சொன்ன ஞாபகம் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறில் நான் ஹவுஸ் சர்ஜனாக இருக்கும்போது. அந்த அந்த நிலைமை வந்து ஏங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வரைக்கும் மாறாமல் இருந்துச்சு? முப்பது வருஷம் யாரும் ஒன்றும் கேட்கல. பின்ன பின்ன பதினோரு கோடி டாய்லெட்ஸ் கட்டி இந்த பெண்களுக்கு வந்து அவங்களுடைய மானம் எல்லாம் சொல்லுவாங்க, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, பெண்மணியுடைய நாலு நாலு தன்மைகள்னு தொல்காப்பியர் சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த அச்சம் நாணமும் மடமும் ஐயோ அருவருப்பா இருக்கு, அவங்க எல்லாம் பாக்குறாங்க, அங்க போய் நான் பாத்ரூம் போயிட்டு வரணுமே, ஏழு மணிக்கு மேலதான் வயலுக்கு போகணும், இருட்டா இருக்குன்னு சொன்ன பெண்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாத்ரூம் கட்டின ஒருத்தருக்கு வந்து ஒரு ஓட்டு போடுங்கன்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? எல்லாம் இப்போ ஏன் நினைக்கிறீங்க அவர் மதவாதம் மதவாதம் மதவாதம்னு? எவ்வளவு கலவரம் பண்ணாங்க பாஜக? ஒண்ணுமே இல்லையே. சும்மா அவங்கள வந்து இந்த வெஸ்டர்ன் பிரஸ் எல்லாம் சேர்ந்துட்டு the Hindu fundamentalist party, Hindu fundamentalist பார்ட்டின்னு இந்த வாஷிங்டன் போஸ்ட், டெய்லி டெலிகிராஃப் போன்ற பல ஆங்கில மேல மேல நாடுகளில் இருக்கிற ஊடகங்கள் நமக்கு எதிர்த்திருக்கு. நம்ம ஊடகங்கள் சொல்லவே தேவையில்லை. நம்ம ஊடகங்கள் வந்து இதுக்காக சொல்றாங்க, அவங்க கவருக்காக சொல்றாங்க. பட் ஸோ நல்லது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்ன திமுக கூட நிறைய நல்லது பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ராங்க் சும்மா அரசியலுக்காக கல்லு போ போட மாட்டேன். என்னதான் மற்ற சர்ச்சைகள் ஊழல் போன்ற விஷயம் இருந்தால் கூட சென்னை மா மாநகரத்துக்குள்ளார அவ்வளோ நல்ல விஷயமா பண்ணியிருக்காங்க திமுக. அது சொன்னால் நான் உடனே திமுக ஒரு திமுக எப்படியாவது ஒரு சீட்டு வாங்க போறாருன்னு இல்லை. நான் சீட்டு கிடைச்சா கூட எனக்கு பாஜக தான் அல்லது அதிமுக நிற்பேன் தவிர அந்த பக்கம் நிற்க நிற்க மாட்டேன். என் நண்பர்கள் இருந்தால் கூட என்னுடைய சித்தாந்தம் இப்படியான ஒரு சித்தாந்தம். But we have only ideological. But மற்றபடி யாரும் எனக்கு வந்து எதிரி இல்லை தவிர உண்மைகள் உண்மை நம்ம எப்போ நம்ம ஊர ஊடகங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறோமோ நாடு உருப்படும். அப்புறம் இந்த ஏபிசி இல்லாமல் இருந்தால் நாடு உருப்படும். ஆல்கஹால், பிரியாணி, கேஷ், இந்த மூணு இல்லாமல் ஒரு எலெக்ஷனை பண்ணோம்னா ஐயோ இதுதான் உண்மைன்னு தெரிய வரும். நானும் அந்த நாட்டுக்கு அந்த நாளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மற்ற எல்லா இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா Indian growth, development, energy, I T, agriculture, defence, ராணுவம் எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அடி வாங்கும்.
பட் நீங்க சொல்றீங்க அந்த ஏபிசி இல்லாம இருந்தா நாடு உருப்பிட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க சார். பட் ஆனா வந்து இப்போ ரொம்ப நாளாவே, அதாவது இந்த எலெக்ஷன் டைம் அப்படின்னாலே வந்து கீழ இருந்து டிஎம்கேனா கீழ இருந்து பணம் மேல போகும், ஏடிஎம்கேனா மேல இருந்து பணம் கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவே வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? இதை எப்படி மாத்த முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து அந்த அளவுக்கு அதுக்குள்ள ஊடுருவி போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நான் வந்து நம்புறதுலாம் ஒன்றே ஒன்று தாங்க, ஆனஸ்டாக சொல்கிறேங்க. என்னமோ எனக்கு நம்ம மக்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு பத்து இருபது இடங்களுக்கு போனேன், அண்ணா நகர், மயிலாப்பூர், அது மாதிரி. அப்போ வந்து மக்கள் வந்து ரொம்ப அன்போட பழகுனாங்க. எல்லா இடத்துலையும் நான் கேட்டேம்மா, நான் நீங்கள் கேஷ் வாங்கிட்டு வேற மாதிரி போட்டுவீங்களா, ஒரு வேளை நான் நின்னேன்னா இல்லை இல்லை சார் சாமி உங்ககிட்ட தான் டெஃபினட்டாக போடுவேன்னாங்க. அதை கேட்ட நிறைய பேர் சொன்னாங்க, இது மாதிரி தான் எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, கடைசியாக காசு வாங்கி தான் போடுவாங்கன்னு. எல்லாருமே அப்படி நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டா சிஸ்டர் பண்ண வாழ்க்கைங்கிறதே இல்லை. You have to believe something. நான் நினைக்கிறேன் நல்ல லீடர்ஸ் வந்து ஆல் ஸ்டேட்லாம் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு தொகுதி எடுத்து நல்லது பண்ணி மக்கள்கிட்ட மனசை திறந்து அவங்க கண் விழி விழி விழிப்புணர்வு கொண்டு வந்து அவங்களுக்கு இதான் நடக்குதுன்னு எடுத்து சொன்னோம்னா காசு வாங்குறது வரும். Top above, top down, bottom up. காசு வருது வரட்டும், அதையும் நான் யாரையும் வாங்காதீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு கொடுக்குறது உங்கள் வரி பணம் தான், அதை எடுத்துங்க, ஆனால் யோசிச்சு குத்துங்கன்னு எல்லார்ட்டையும் சொல்றதுங்க. I believe அந்த ஹோப் இல்லை வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கும் மற்றவங்களுக்கு வித்தியாசமே இருக்காது. So we have to try. We may lose, பரவாயில்லை. அடுத்த தலைமுறையோ அடுத்த தலைமுறையோ அடுத்த தலைமுறையோ இதெல்லாம் மாற்றம் வரும். அந்த மாற்றம் என்னைக்கு வருதோ அப்பதான் இந்த ஏமாற்றம் எல்லாம் நிற்கும்.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் சார், இப்போ பிஜேபியோட அதிமுக கூட்டணி வைத்தனால அதிமுகவுடைய ஓட்டு வங்கி சரிய வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா வந்து சரியதான் வாய்ப்பு இருக்கு, தவிர ஏறுறதற்கு வாய்ப்பு இல்லை. ஏர்முகமே இனிமேல் வந்து அதிமுகவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பெரும்பாலும் வந்து பேசப்படுறாங்க. இன்னொன்னு இன்னொன்னு வந்து என்னன்னா, இப்போ அந்த ஓட்டு இடத்துக்கு போயிட்டாலே வந்து அந்த காலத்து ஆட்கள்லாம் அந்த சின்னத்தை பார்த்து குத்துறவங்களும் இருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது, எப்படி ஏத்துக்கிறது?
ரெண்டும் கரெக்டான இது. நான் கரெக்டுன்னு ஆமா அது சரின்னு நான் சொல்லலை. நீங்க சொல்றது இது மாதிரி பல செய்திகள் வந்துட்டு இருக்கு, பிரபலமா இருக்கு. அதுக்கு ரெண்டு பதிலுங்க. ஒண்ணு, ஒரு முக்கியமான ஃபேக்டர் நம்ம எடுக்கல. அதாவது போதிய அளவுக்கு அதிமுகவும் பாஜகவும் பூத் அளவுலையும் இந்த you know road வழியில ஹக்கி ஜமீனி ஹக்கீகத்துமாங்க, அதாவது உண்மை உண்மையான தரமட்டமான உண்மைம்பாங்க உருதுல. அது மாதிரி இந்த ஜமீனி ஹக்கீகத் தரைமட்டமான ரோடு அளவுக்கு உண்மையாக பாஜகவும் அதிமுகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கோத்து அவங்க வேலை செஞ்சாங்கன்னா இந்த நம்பர் ஏறும். என்ன ஆயிடுது, ஒரு பால் கொண்டு வான்னு சொல்லி எல்லாரும் நான் தண்ணி ஊத்துறேன் மற்றவன் பால் ஊத்துறேன்னு சொல்லி வெறும் தண்ணி தான் கடைசியில் இருந்தா போல பாஜக நினைச்சுக்கிறான் அதிமுக பார்த்துப்பான், அதிமுக நினைக்கிறான் பாஜக பார்த்துப்பான். ரெண்டாவது, ஒரு அளவுக்கு கொஞ்சம் மேல இருக்கிற தலைவர்களுக்குள்ள அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அபிப்பிராயம் இல்லைங்கிறது உண்மை. நான் பேர் சொல்லி சுட்டி காட்ட எனக்கு விருப்பம் இல்லை.
இது ஏன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஆஹ் அம்மா அவர்கள் இருந்தப்ப வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தவறு, இனிமேல் அந்த தவறை நான் பண்ண மாட்டேன் என் வாழ்நாள்ல. சேம் அதே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க, பிஜேபியோட கூட்டணி நாங்க ஒருபோதும் வைக்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனா மீண்டும் அதே தவறை தான் செஞ்சிருக்காங்க. சோ இனிமேல் இவங்களுக்கு ஏறுமுகம் அப்படின்றதே கிடையாது, இறங்கு முகம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
அது வந்து I really believe ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு ஸ்வீப்னு வரும்போது இது எல்லாமே வராதுங்க. போடுங்கன்னா இந்த பக்கம்னா அப்படியே எல்லாம் வந்துடும். இந்த இந்த எந்த ஒரு கணக்கும் கணிப்பும் எக்ஸிட் போலும் நடக்காது, ஒரு ஸ்வீப் மாதிரி வரும். ரெண்டாவது, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக இருபத்தி ஒன்றுல நான் பத்தொன்பதுல நான் பார்க்கும்போது கிரவுண்ட் லெவலில் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் எல்லாமே ஒரு பாஜக AIADMK on top they were together, but அந்த பாட்டம் சேர்ந்து இல்லை. நான் நினைக்கிறேன் அடுத்த ஒரு வருடங்கள் ஒரு வருட காலத்துல பாஜக அதிமுக அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர நட்பு ஒரு கிரவுண்ட் லெவல் தொண்டர்கள் லெவலில் நம்ம உருவாக்கணும்னா நிச்சயமா வளரும். அதுக்கு வந்து உஷாரா டெல்லியில பார்த்து ரொம்ப உஷாரா நயினார் நாகேந்திரன் வச்சிருக்காங்க. அது வந்து நயினாரால தான் பண்ண முடியும். ஏன்னா எல்லா இப்ப இருக்கிற அதிமுக
ஏன் அண்ணாமலை அவர்களால பண்ண முடியாது அப்படின்றதுல உறுதியா இருக்கா தலைமை?
ஒருவேளை நினைச்சா அவர் பண்ணியிருக்கலாம், ஆனா அவர் செல்வதற்கு வரைக்கும் அவர் பண்ணலைங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை.
பட் ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததற்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல பிஜேபி கால் ஊனி இருக்கு, அதாவது ஸ்ட்ராங்கா கால் ஊனி இருக்கு, ஓட்டு வங்கியும் அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் இந்த மாற்றத்திற்கு காரணம் என்ன அப்படின்றது இன்னமும் பெரிய ஒரு கேள்விக்குறியாதானே.
அதாவது அதாவது ஒரு பாஜகங்கிற பா ஒரு பார்ட்டி அப்படின்னாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூணு அந்த மூணு வருஷம் அந்த மூணு வருஷம் தான் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக மற்றவங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நிறைய எக்ஸ்டென்ஷனே கிடைச்சது, நாலு வருஷம் வந்துச்சு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில தலைவர்களில் ரொம்ப ஒரு செல்ல பிள்ளையாக பார்க்கப்பட்டவர் அண்ணாமலை. மூணு வருஷத்துக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா டைமும் கொடுத்தாங்க. நாங்கள் நிறைய பேர் நான் நினச்சோம் இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷன் வரைக்கும் கூட கொடுப்பாங்கன்னு. பட் அது கூட I think முக்கால்வாசி அதிமுகவோட கை கோக்கணும். அதாவது ஒரு பதினோரு வந்தானுங்க. ஆனால் அந்த பதினோரு வந்ததுக்கு காரணம் வந்து மோடியோடைய தாக்கம். தமிழ்நாடு மக்கள், நான் போய் அஞ்சு கோயம்புத்தூர் அண்ணாமலை அவருக்கும், சிவகங்கை தேவநாதன் யாதவ் அண்ணனுக்கும், வேலூரில் ஏசி சண்முகம் அண்ணனுக்காகவும், நயினார் நாகேந்திரன் அண்ணனுக்காகவும் திருநெல்வேலியில் நான் போய் எலெக்ஷன் கேம்பெயினிங் பார்த்தேன். எல்லா இடத்துலையும் மக்கள் இதான் சொல்கிறாங்க, சார் இது வந்து இந்த பார்ட்டிங்களாம் இல்லை சார், மோடியா வேற யாரோ இதுதான். அவ்வளோ சின்ன சின்ன குக்கிராமங்கள் கூட பாராளுமன்ற தேர்தல் வந்து ஒரு பிரதமருக்காகவும் பாராளுமன்ற உட்கார்ற எம்பிக்காகவும், வேற ஒரு லோக்கல் பாடி நம்ம ஊர் ஆள் யார் பார்ப்பான், நம்ம ஊருணியை யார் பார்ப்பான், குளத்தை யார் பார்ப்பான், என்ன உஷாரா பேசுறாங்க மக்கள். எம்எல்ஏனா சரி இந்த சட்டசபை இது இந்த யாரு இந்த ஏரியா யாரை பார்த்துப்போம், அதாவது எல்லாரும் பேப்பர் படிக்கிறாங்க, உஷாரா இருக்காங்க. ஸோ அந்த Modi factor was a big factor. ஒருவேளை அந்த மோடி ஃபேக்டர் எடுத்திருந்தா நம்ம பதினோரு ரீச் பண்ணாம ஏழோ எட்டோ கூட ரீச் பண்ணிருக்கலாம். It's nobody is anybody's guess. What is undoubtedly the truth is, நிச்சயமா அண்ணாமலை அவர்கள் வந்து தான் இப்போ பாஜகங்கிறது ஒரு சக்தியா இருக்கு. ஒரு திமுக எதிர்த்து இவர் பேசுறாரு, இவர் எல்லா இடத்துலையும் அடிச்சு பேசுறாரு, டேட்டா தரவுகளோட பேசுறாரு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசுறாருங்கிறது அப்சல்யூட்லி அது அது உண்மைதான். ஆனா அது ஓரளவுக்கு கொண்டு வரலாம். அதுக்கு மேல எலெக்ஷன் வின் பண்றதுக்கு வெறும் அந்த தரவு டேட்டா தரவு டேட்டான்னு சொன்னா அது வெறும் ஃபைட்ஸ் வச்சு ஒரு ஃபுல் படம் எடுக்க முடியாது. அது மற்ற விஷயமும் அதுக்கு கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கணும், சினிமா சாங் இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், ட்ராமா இருக்கணும். இந்த மற்ற விஷயங்களுக்காக சரியான நேரத்தில் ஒருவேளை நயினார் அவர்களை கொண்டு வந்திருக்கலாம். அதுக்கு மேலே காமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து அனுபவமும் இல்லை, அறிவும் இல்லை சொல்றதுக்கு. அரசியல் அரசியல் அறிவு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதெல்லாம் ஒரு மேலே எங்கேயோ ஒரு பதினோரு பேர் சூஸ் பண்ணி இவங்க எடுக்கிறாங்க, நாமெல்லாம் அதை பார்த்து கமெண்ட் பண்ணுறோம். What I can chase, ஆனால் கட்டாயமாக அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ரோல் அவங்க பார்த்து வச்சிருப்பாங்க. ப்ளஸ் இந்த பர்டிகுலர் இந்த ஆக்ஷன் சீனுக்கு ஒரு ஒரு சாக்லேட் பாய் ஹீரோ வேணாம், இப்போ ஒரு ஆக்ஷன் சீனுக்கு இந்த பர்டிகுலர் ஆக்ஷன் ஹீரோ கொண்டு வரலாம் போல. இப்போ எலெக்ஷன்ல நாசூக்கா சாதுரியமா அதிமுக பாமக எல்லாரையும் வளர்ச்சி போட்டு அரவணைச்சு இந்த எலெக்ஷனுக்கு போறதுக்கு நயினார் நாகேந்திரன் தான் சரின்னு அவங்க நினைச்சிருக்கலாம்னு நம்ம வந்து இங்க இருந்து யூகிக்கலாம், தவிர ஒரு ஒரு கணிப்பு தான் போட முடியும் சிஸ்டர். நம்ம we cannot say exactly.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.